ஓமலூர் பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 61வது ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் உள்ள பாத்திமா அரசு உதவி பெறும் மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் 61ஆம் ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு எனும் காலத்தில் பாண்டிச்சேரியில் அருட்தந்தை லூயிஸ் சவனியன் துப்பி அடிகளாரால் 1844ஆம் ஆண்டு அருட் சகோதரிகளை கொண்டு மேரியின் மாசற்ற இதயத்தின் பிரான்சிஸ்கன் சபை உருவாக்கப்பட்டு பெண் கல்விக்கென முதன் முதலில் பள்ளிகள் துவங்கப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக 1963ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட ஓமலூர் பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் 61வது ஆண்டு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள், பெற்றோர், ஆசிரியர், தலைவர் மற்றும் முன்னாள் மாணவிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் பள்ளி நிர்வாகம் சார்பில் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி தலைமை ஆசிரியர் அருட் சகோதரி ஜோஸ்பின் தேம்பாவணி அனைவரையும் வரவேற்று பள்ளி ஆண்டு அறிக்கையை வாசித்தார். இதனை அடுத்து மாணவிகள் நடனம், நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கண்கவர் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று காண்போரை அசத்தினர். மேலும் கடந்த கல்வியாண்டில் கல்வி மற்றும் விளையாட்டில் சிறந்து விளங்கிய மாணவிகளுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் பரிசளித்து வாழ்த்தினர்.
கௌசிகா என்ற இரண்டு மாணவிகள்.
Six dolls to brighten up the stage. Welcome, girls.
429 மாணவிகள், 98 விழுக்காடு.
என் இல்லமது இறைவா உன் திருக்கோயில் சுகமானது.
திருக்கோயில் சுகமானது. நெஞ்சில் இரவும் பகலும் எங்க ஏக்கமானது.
பெண்ணே எழுந்து வா, வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்க வா. ஏ வல்ல, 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 வல்ல. ஏ வல்ல, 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 வல்ல. வழிகளை விளக்க விடியலின் முகமே, தடம் பார்த்து நடக்காமல் தடம் பார்த்து நடை போடு பெண்ணே, பெண்ணே. எழுந்து வா பெண்ணே, எழுந்து வா, எழுந்து வா பெண்ணே, பெண்ணே, உன்னால் விடியும், சரித்திரம் படைக்க முடியும். ஹே! வாழ்க்கை என்பது போர்க்களமே, மோதி பார்ப்போம் அனுதினமே. வாழ்க்கை, ஹே, வா, பெண்ணே வா, இந்த பூமி உன்னை வியந்து பார்க்க எழுந்து வா.
S Deepadarshini, மூன்றாம் இடம், 554, 7th standard.
Tamil Nila, Anasri, M. Deepika, S. Maheswari.
நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா.
என் சொல் தட்டாது மதுரை மாநகர் புகுந்திட்ட நின் பெருந்தன்மைதான் என்னை. ஏந்தலே, தங்கள் மகிழ்ச்சிதான் என் மகிழ்ச்சி.
மானிடர் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம் வாழ்க்கையெனும் ஓடம்.
இச்சிலம்பில் இருந்தவை மாணிக்க பரல்களா? கொடுங்க மணிமுடி எதற்காக? வேந்தர் குலத்திற்கே இழிவு கொண்டு வந்த உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக? பாண்டிய மன்னா, உன் நீதி கண்டு இவ்வுலகமே நகைக்கிறது.
அழியட்டும், ஒழியட்டும், எல்லாம் அழியட்டும்.
நம்மால் முடியும், நம்மால் முடியும் தோழி. லட்சியத்தில் வெற்றி காண
என்னால் முடியும் தோழி.
இத்தனை பெண்கள் அழகாக என்னால் முடியும், என்னால் முடியும் தோழி என சொல்லுகிறார்களே, இந்த பிள்ளைகளை வளர்க்கிற பெரும்பொறுப்பில் வெறுமனே கல்வி நிறுவனங்கள் மட்டுமல்ல, பெற்றோர்களாகிய நாமும் இருக்கிறோம் என்ற நினைப்பில் இருந்து ஒருபோதும் விலகாதிருக்க உங்களை அன்புரிமையுடன் வேண்டி மீண்டுமாக வாழ்க பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளி. இன்னும் இது 100 ஆண்டு கடந்து ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் பிள்ளைகளை உருவாக்கி பெண் கல்வியை இந்த மானுடத்திற்கு தந்து இந்தியாவை ஒளிமயமிக்க இந்தியாவாக மாற்ற வேண்டும் என்ற வாழ்த்துதலை இவ்விடத்திலே தந்து இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.